திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறுகிறாரா திருமா? மனக்கசப்போடுதான், வேண்டா வெறுப்பாதான் இந்த கூட்டணியில் அவர் நீடிக்கிறாரா அப்படின்னு ரெண்டு நாட்களாக எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சைகள். ஏன்னா திருமா அவர்கள் சொன்ன ஒரு பேட்டி, அதில் வந்து சகித்து கொண்டுதான் இந்த கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்ன ஒரு வார்த்தையை எடுத்து வைரலாக்கி திருமா வந்து இந்த கூட்டணியில் இருக்க மாட்டார் அல்லது இருக்கக்கூடாது என்று எழுந்திருக்கக்கூடிய வாதங்கள், சமூக வலைத்தள சர்ச்சைகள். உள்ளபடியே என்ன நடக்கிறது? விசிக அல்லது திருமா அதிருப்தியில் இருக்கிறார்களா? அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணியில் நீடிப்பாரா இல்லையா? இதை விரிவாக பேசுகிறது இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ் கேள்வியினுடைய ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் உள்ளிட்ட பக்கங்களையும் ஃபாலோ பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். நீங்கள் நான் வீடியோ உள்ள போகும்போதே அந்த வீடியோ காட்டிடுறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் திருமா அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியினுடைய ஒரு சிறு பகுதி வெட்டி ஒட்டி வைரலாக்கப்பட்டுச்சு. நீங்கள் அந்த வெட்டி ஒட்டி வைரலாக்கப்பட்ட அந்த வீடியோவை பாருங்க, அதன் பிறகு நான் பேசுகிறேன்.
இதையெல்லாம் சகித்து கொண்டுதான், இதையெல்லாம் பொறுத்து கொண்டுதான் நாங்கள் கூட்டணியின் நலன் கருதி இயங்குகிறோம். கூட்டணியின் நலன் கருதுவது விடுதலை சிறுத்தைகளின் நலனுக்காக அல்ல. நாட்டு அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் எங்களுக்கு எப்போதும் போல தொல்லை தருகிறார்கள்.
பார்த்துட்டீங்களா? இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே அப்படிதான் தோணும். அவர் என்ன சொல்றாரு? அதிகார வர்க்கம் எப்பொழுதுமே இப்படித்தான் இருக்கும், நாங்கள் வேறு வழி இல்லை, சகித்து கொண்டு இருக்கிறது விசிக அப்படின்னு சொல்றாரு. அந்த முழுமையான வீடியோ நான் பார்த்தேன். முழுமையான வீடியோ தெளிவாக இருக்குது. முழுமையான வீடியோ என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காவல்துறையை சேர்ந்தவர்கள் பல இடங்களில் விசிகவினருடைய கொடிகளை ஏற்றுவதற்கு ஆங்காங்கே தடை ஏற்படுத்துகிறார்கள் அல்லது சிக்கலை ஏற்படுத்துகிறார்கள். இதை பற்றிய கேள்வி வருது. இதை பற்றி கேள்வி வருகின்ற பொழுது சொல்லுகிறார் அதிகாரிகள். அவர் அதிகார வர்க்கம் என்று சொல்றது அதிகாரி அந்த இடத்துல. ஏன்னா அந்த கேள்வியோடு சேர்த்து பார்த்தா தான் புரியும். அதிகார வர்க்கம் யார் ஆட்சியில் வந்தாலும் இப்படித்தான் செய்யுங்கிறார். அப்போ அவருக்கு ஆட்சி ஆட்சி எந்த ஆட்சி மாறினாலும் அதிகார வர்க்கம் அப்படியே அதிகாரிகள் யார் தான்? இவங்க தான். ஏன்னா சிறைத்துறை டிஜிபியா இருந்தவரை சட்டம் ஒழுங்குக்கு மாற்றுவாங்க, இல்லை சட்டம் ஒழுங்கு டிஜிபியா இருந்தவரை சிறைத்துறைக்கு மாற்றுவாங்க, அல்லது வேற ஒன்றுக்கு மாற்றுவாங்க. ஆனால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அல்லது ஒரு போலீஸ் ஆஃபீஸரை போய் போஸ்ட்மேன் போஸ்ட்மேன் வேலை பார்க்க சொல்ல மாட்டாங்க. அல்லது ஆட்சி மாறிடுச்சுங்கிறதுனால ஒரு விஏஓ கொண்டு வந்து என்ன செய்யப்பட மாட்டாங்க, நீங்கள் தான் நாளையிலேருந்து நீங்கள் சென்னை கமிஷனர், காவல்துறை கமிஷனர்னு போட முடியாது. ஸோ இதே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தான், இதே ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான், இதே நிர்வாகம் தான் இதுக்குள்ள சஃபில் பண்ணிப்பாங்க. ஸோ அவர் என்ன சொல்றார் திருமா, வரக்கூடிய அதிகாரிகள், அந்த அதிகார வர்க்கம் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இப்படித்தான் இருக்கிறார்கள். அப்போ அடுத்த கேள்வி, அப்போ எதுக்கு கூட்டணியில் இருக்கீங்க, கூட்டணி விட்டு வெளியில வந்துட வேண்டியதானே அப்படின்னு அவர் சொல்றாரு. இல்லை, நான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நலன் சார்ந்தோ என்னுடைய நலன் சார்ந்தோ இந்த கூட்டணியை வைக்கவில்லை, தேச நலன் சார்ந்து, இந்த நாட்டினுடைய நலன் சார்ந்து இந்த கூட்டணியை நான் வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைகளில் சிக்கி, ஆர் எஸ் எஸ் கைகளில் சிக்கி சீரழிந்து சின்னாபின்னப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கும் அப்படி ஒரு நிலைமை வந்துவிடக்கூடாது. வீடுகளை இடிக்கிறான் மத்திய பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசத்தில். போராட்டம் பண்ணா போய் புல்டோசர் வச்சு வீடு இடிக்கிறான். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொருளாதார வளர்ச்சி இல்லை, கல்வி இல்லை, இந்த மாதிரி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இது மாதிரி தமிழ்நாடு சீரழிந்து சின்னாபின்னப்பட்டு விடக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த அதிகார வர்க்கத்தினுடைய, that means இந்த அதிகாரிகளுடைய தவறுகளை பொறுத்து கொண்டு சமரசம் செய்து கொண்டு நான் கூட்டணியில் இருக்கிறேன். இதுதான் அவர் சொல்றது. அடுத்தது முக்கியமான சொல்றாரு, தலித் முதலமைச்சர். தலித் ஒருவர் ஒருபோதும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. பார்த்தீர்களா, திருமாவளவன் வந்து அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு இவருக்கு பாசம். யாருக்கு? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு திடீர்னு திருமா அவர்களின் மீது பாசம். இப்ப நம்ம சீமான் மொழியிலேயே பதில் சொல்லுவோம். சீமான் சொன்னார் இல்லையா ஒரு மேடையில, சீமான் சொன்னா ஞாபகம் இருக்கா? ஏண்டா வெண்ணைகளா, அவ்வளவு பாசம் இருந்தா அவர் சொன்ன வார்த்தை, என் வார்த்தை இல்லை, காளியம்மாள் அவர்களை நான் ஒருபோதும் ஒருமையில் அப்படி பேச மாட்டேன். அவர் சொன்ன வார்த்தை, அகைன் சொல்லிக்கிறேன், சீமான் சொன்ன வார்த்தை. அவ அங்க போட்டிட்டா அப்போ போய் அங்க வேலை செய்ய வேண்டியதானே, அம்மா ஐயா ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி என்று சொல்லி அன்பு சகோதரி காளியம்மாள் அவர்களை பேசினார். காளியம்மாள் மீது திடீர்னு என்ன பாசம்? அவ்வளவு பாசம் இருக்கிறவங்க காளியம்மாளுக்கு ஆதரவாக தேர்தலில் இறங்கி பரப்புரை செய்ய வேண்டியதுதானே, தேர்தலில் இறங்கி வாக்குகள் சேகரிக்க வேண்டியதுதானே அப்படின்னு கேட்டார். இப்போ அதே கேள்வி நம்ம கேட்போம். திருமா அவர்களின் மீது திடீர் பாசம் அல்லது தலித்துகளின் மீது திடீர் பாசம் என்றால் குறைந்தபட்சம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் மட்டுமாவது நான் என்ன செய்வேன், நாம் தமிழர் கட்சியை களமிறக்க மாட்டேன்னு சொல்லலாமே, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக பரப்புரை செய்யலாமே.
அப்படி செஞ்சீங்களா? கடந்த காலங்கள் அப்படி நடந்திருக்கு. திமுக, அதிமுக, எம்ஜிஆர், கலைஞர் இருக்கும்போது இந்த மாதிரி நடந்த சம்பவங்கள்லாம் உண்டு. நீங்க செஞ்சிட வேண்டியதானே? திமுகவோடு தான் எனக்கு முரண்பாடு, காங்கிரஸோடு தான் முரண்பாடு, என் அண்ணன் திருமாவோடு முரண்பாடு இல்லை. எனவே நான் திருமாவுக்கு ஆதரவாக பரப்புரை செய்கிறேன், அல்லது குறைந்தபட்சம் அந்த ஊர்ல நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போடாது சொல்ல வேண்டியதானே? நீங்க கேட்டீங்களே, ஏன்டா வெண்ணைகளா திடீர் பாசம் காளியம்மாள் மேல அப்படின்னு கேட்டீங்களே, அதே கேள்வி இப்ப திருப்பி கேட்கலாமா? என்ன திடீர் பாசம் திருமாவின் மீது அப்படின்னா எப்படியாவது இந்த கூட்டணியை உடைச்சிடணுங்கிற பாசம் தான். வேற என்ன பாசம்? என்ன பாசம்? இந்த கூட்டணியை உடைச்சிடணும். இந்த கூட்டணி உடைந்தால் பாஜக நைஸா உள்ள இழுத்துடலாம். அதுக்கு தானே எல்லா வேலையும் நடக்குது. எப்படியாவது தமிழ்நாட்டை பாஜகவின் கரங்களில் கொடுக்க வேண்டும். அதுதான் கொடுக்கப்பட்டிருக்க அசைன்மெண்ட். அதற்கு அல்லும் பகலும் அயராது உழைக்கிறது ஒரு கூட்டம். இப்ப அவர் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர் என்ன சொல்றாரு? பாமகவிற்கு வாக்களித்தால் தலித்தை முதலமைச்சர் ஆக்குவோம், நாங்கள் ஆக்குகிறோம் அப்படிங்கிறார். அந்த நாங்கள் ஆக்குகிறோம்னு சொல்ற வார்த்தையே என்னவா இருக்கு? அதுவே ஒரு ஆ ஓகே இதப்பா நீ எனக்கு மட்டும் இதை செஞ்சேன்னா நான் உன்னை அப்படி ஆக்கிடுறேன், அது அல்ல. அகைன் அதுல என்ன ஜனநாயகம் இருக்கிறது? நீங்க உள்ளபடியே ஒரு தலித் முதலமைச்சராக விரும்பினால் என்ன சொல்லியிருக்கணும்? வட மாவட்டங்களில் பாமகவினருக்கும் விசிகவினருக்கும் இருக்கக்கூடிய மோதல் போக்கை நாம் இத்தோடு நிறுத்திக் கொள்வோம். நீங்கள் என் சகோதரர்கள், நாம் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம். நாம் எல்லோரும் இனத்தால் மொழியால் தமிழர்கள், நாம் சண்டை போட வேண்டாம். நாம் ஒன்றுபட்டு நிற்போம், மக்களிடம் செல்வோம், மக்கள் மனங்களை வென்றெடுப்போம். ஒருவேளை நாம் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் வந்தால், ஒரு தலித் முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு சூழல் வந்தால், வாய்ப்பு வந்தால் நாங்கள் ஒருபோதும் குறுக்கே நிற்க மாட்டோம். அல்லது ஒரு தலித்தை முதலமைச்சர் ஆக்குவதற்கு எங்களாலான எல்லா உதவிகளையும், எங்களாலான எல்லா கடமைகளையும், எங்களாலான எல்லா பணிகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். இது வேற. இது சொல்ற டோனே என்னன்னு தெரியுதா? நாங்க ஆக்குறோம், எங்களுக்கு ஓட்டு போடு, நாங்க ஒண்ணு ஆக்குறோம். நாங்க ஒண்ணு ஆக்குறோங்கிற இடத்துலயே நம்ம இங்க இருக்கிறோம், அங்க அப்படி வச்சுலாம் பேசுறது. இந்த பெண்களுக்கு நான் சுதந்திரம் கொடுப்பேன் அப்படின்னு ஒருத்தன் பேசினானா என்ன அர்த்தம்னா, நீ என்ன கொடுக்கறது பெண்களுக்கு, நான் கொடுப்பேங்கிற இடத்துக்கு வந்துட்டாலே கொடுக்கிறவர் இங்கேயும் பெறவர் இங்கேயும் வந்துடுறாரு. அதல்ல, அவர் அதான் சொல்றாரு, நாங்க கொடுப்போம், நாங்க ஆக்குவோம் தலித்தை. எப்படி ஆக்குவீங்க? எப்படி ஆக்குவீங்க? திருமா அவர்களுக்கு ரொம்ப பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ் தெரியுது. பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ்ல இருந்து அவர் பேசுறாரு. சமூக சூழல் மாறாம கீழே போய் உரையாடாமல், மக்களின் மனங்களை வென்றெடுக்காமல், மக்களின் மனங்களுக்குள் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யாமல் இது சாத்தியமாகாதுன்னு அவருக்கு தெரியுது. ஆனா இதை இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, பாமக நிறுவனர், பாமக நிறுவனர் இப்படி சொல்ற, இவரு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இப்படி சொல்றாரு, சீமான் சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா இதை நடத்திடுவோம், எதை, தலித் முதலமைச்சர் அப்படின்னா சீமான் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றால் சீமான் முதலமைச்சர் இல்லை அப்படி எடுத்துக்கலாமா? என்ன ஏதாவது சொல்லலாம், ஏன்னா எப்படி ஆட்சிக்கு வரப்போறது இல்லை, சொல்லி விட்டு போவோமே. இப்ப இவர்கள் எல்லாருடைய நோக்கமும் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமாவை எப்படியாவது திமுக கூட்டணியிலேருந்து வெளியில எடுத்துடணும். அது இன்னைக்கு நேற்று நோக்கம் இல்லை. நான் அகைன் அதான் சொல்றேன், சில மூத்த பத்திரிகையாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு பத்திரிகை பக்கமே போகாதவர்கள், பத்திரிகை அலுவலகத்தில் ஒரு நாள் கூட வேலை பார்க்காதவர்கள் எல்லாம் மூத்த பத்திரிகையாளராக தங்களை சொல்லிக்கொண்டு சுத்தி கொண்டிருந்த சிலர் அல்லது பலர் வந்துடும். நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் விசிகா வெளியில வருதா இல்லையா பாருங்க. இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, கடைசி வரைக்கும் நடக்கல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாவது அதை செஞ்சிடலாமா அப்படிங்கிற முயற்சி தான் இது. அதான் இந்த திடீர் தலித் பாசம், திடீர் திருமா பாசம். அதுக்கு வந்து வேறு சில இயக்குநர்கள் கதை வசனம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு நோக்கம் தான், எப்படியாவது தலித் வாக்குகள் அந்த பக்கம் போடாமல் தடுத்தணும். தலித்துகள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் இவர்கள் வாக்கை இந்த அணிக்கு செல்ல விடாமல் தடுத்து விட்டால் போதும். எல்லாருக்கும் ஒரு அசைன்மெண்ட். என்னது இப்போ அவர் அவர் பார்வையில் அவர் தெளிவாக இருக்கார். நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டு அதுல ரெண்டு பொது தொகுதியில் போட்டியிட்டு தனி சின்னத்தில் போட்டியிட்டு நான்கில் வெற்றி பெற்றிருக்கிறது விசிக. இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தனி சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்று இன்றைக்கு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி நிற்கிறது விடுதலை சிறுத்தைகள். திருமாவ திருமாவர்களுக்கு நன்கு தெரியும், இது தனித்து நின்றால் இது சாத்தியமே படாது. திருமா அவர்கள் திமுக கூட்டணிக்கு பலம், திமுக கூட்டணி தான் திருமா அவர்களுக்கும் பலம். இது மியூச்சுவலா அங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இதுக்குள்ள போய் அப்படியே கொளுத்தி போட்டு பாக்குறது, உன்னைய விட்டு அவன் யாரு, உன்னி இல்லாம அவனால இருக்க முடியுமா அப்படிங்கிறது. அவங்க கிட்ட போய் அவங்கெல்லாம் ஒரு ஆளை அவங்கள கழட்டி விட்டுருங்கிறது. இப்படியே ஏதாவது பேசி சண்டை இழுத்து கூட்டணி உடச்சு விட்டோம்னா உங்களுக்கெல்லாம் நிம்மதி. அது நடக்கவே நடக்காது. அதனுடைய ஒரு விளைவு தான். திடீர் பாருங்களேன், ராகுல் காந்தி மேல பாசம். ராகுல் காந்தியை ஏன் அழைக்கவில்லை?
பாசம்தான் எல்லாருக்கும் ராகுல் காந்தி மேல திடீர்னு. ஆ என்ன காங்கிரஸ் எப்படியா உடைச்சிடணும். நீங்க என்ன தலைகீழ இன்னும் தண்ணி குடிச்சாலும் இப்ப இவ்வளவு பேசுறாங்கல்ல, ஒரு ஒரு விழாவுக்கு பாஜக அழைக்கப்பட்டதால் that means பாஜகன்னு கூட சொல்ல முடியாது. நீங்க ஒரு விழாவிற்கு ஒன்றிய அமைச்சர், தமிழ்நாடு அரசு நடத்திய விழாவுக்கு ஒரு ஒன்றிய அமைச்சர் அழைக்கப்பட்டிருக்கார் அப்படி வச்சுப்போம். அதுக்கே இவ்வளவு வருது அப்படின்னா நீட்டை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லுகிறார் அன்புமணி ராமதாஸ். ஆனால் நீட்டை கொண்டு வந்த, நீட்டை தமிழ்நாட்டிற்குள் திணித்த, நீட்டை ஆதரிக்கிற பாஜக கூட்டணியில் இருக்கிறார். முரண்பாடான கூட்டணி, யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. முரண்பாடான கூட்டணி அஇஅதிமுக பாஜக, யாருக்கும் கேள்வி கிடையாது. முரண்பாடு நான் சொல்றது நீட்டு வேணும்பாங்க இவங்க, அவங்க வேண்டாம்பாங்க, இந்த மாதிரி பல விவகாரங்களிலும் ஜிஎஸ்டி, மாநில சுயாட்சி, பலவற்றிலும் ஹிந்தி எதிர்ப்பு. ஆனா இவங்கெல்லாம் ஒரு அணியில இருக்கலாம். மாறுபட்ட கருத்துக்கள் கொண்ட பாஜகவும் மாறுபட்ட கருத்துக்கள் கொண்ட பாமகவும் மாறுபட்ட கருத்துக்கள் கொண்ட அஇஅதிமுகவும் ஓரணியில் இருக்கலாம், தப்பு இல்லை, அதை பத்தி யாரும் பேச மாட்டோம். ஒத்த கருத்துடைய இடஒதுக்கீடு, சமூக நீதி, நீட் எதிர்ப்பு இல்லையா, இது போன்ற பல்வேறு விடயங்கள்ல ஒத்த கருத்துடைய விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, திமுக உள்ளிட்டவை ஓர் அணியாகும். நான் ரொம்ப கவனமா காங்கிரஸ் அதில் சொல்ல கவனிச்சிங்களா? ஏன்னா காங்கிரசுக்கு இவற்றில் பலவற்றிலும் மாறுபட்ட நிலைப்பாடு உண்டு. அப்போ ஒருமித்த கருத்துடைய கட்சிகள் ஓரணியில் நிற்கின்ற பொழுது அதுக்குள்ளே எழக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதாக பேசுபவர்கள் இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள், விரும்புகிறார்கள். ஆனால் திருமா ரொம்ப தெளிவு, அப்படிலாம் எந்த தவறும் நடந்து விடாது. நான் உறுதியிட்டு அறுதியிட்டு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் சிந்தாமல் சிதறாமல் இந்த கூட்டணி சந்திக்கும். திமுக, காங்கிரஸ், விசிக, மதிமுக, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழக வாழ் உரிமை கட்சி வேல்முருகன் உள்ளிட்ட கொங்கு மக்கள் தேசிய கட்சி என்று இது இந்த இப்ப என்ன கூட்டணி இருக்கோ இது அப்படியே சிந்தாமல் சிதறாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வருவார்கள். எழுதி தரம் வச்சுங்க, இதுதான் நடக்கும். ஸோ அதுவரை கம்பு சுற்றுபவர்கள் சுற்றட்டும், எப்படியாவது இந்த கூட்டணியை கலைச்சணும்னு கடும் உழைப்பு உழைப்பை கொடுக்கக்கூடியவர்களுக்கு நாம் நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.